ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களோடு, கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லாரோடும் பேசுவார். பெரிய ஊழியக்காரர்கள், சிறிய குழந்தைகள், சிறிய ஊழியர்கள், பெண்கள் எல்லோரோடும் கர்த்தர் பேசுவார். இதை புரிந்து கொள்வோம். திருச்சபை என்றாலே கர்த்தரை விசுவாசிக்கிற மனமுள்ள எல்லா மனிதர்களும். வயது வித்தியாசம் கிடையாது, தேசங்கள் வித்தியாசம் கிடையாது, எல்லோரும் கர்த்தருக்கு பிள்ளைகளே. உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை. உன்னத பாட்டு புஸ்தகத்தில் மணப்பெண்ணாகவும் மணவாளனாகவும் சித்தரிக்கப்படுகிறது திருச்சபையும் கர்த்தரும். கர்த்தரை மணவாளன் என்றும் திருச்சபையை மணவாட்டி என்றும் ஊமைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் நமக்கு பல காரியங்களை கர்த்தர் புரிய வைக்கிறார். அதன் விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். இந்த வேத பகுதியில் 5ஆம் வசனத்தில் திருச்சபை சொல்லுகிறது, கர்த்தரை நோக்கி சொல்வதாக இந்த உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள் என்று. நேசத்தால் சோகம் அடைந்திருக்கிறேன், நான் மிகவும் சோகமாக இருக்கிறேன், சோர்ந்து போயிருக்கிறேன், எனக்கு பழரசம் தாருங்கள், திராட்சை ரசம், ஆரஞ்சு ரசம் தாருங்கள். கிச்சிலி பழம் என்பது ஆரஞ்சை குறிக்கும். இப்படி இந்த பழங்களின் சாறை கொடுத்து என்னை தேற்றுங்கள், நான் சோகமாய் இருக்கிறேன், சோர்ந்து போயிருக்கிறேன். நேசத்தால் சோகம் அடைந்திருப்பது, அதாவது திருமணத்திற்கு முன்பாக திருமணம் செய்து கொள்ள போகிற மணப்பெண்ணை நினைத்து மணவாளனும் மணவாளனை நினைத்து மணவாட்டியும் சோகமாய் இருப்பார்கள். பிரிந்திருப்பதினால் சோகமாய் இருப்பார்கள். அந்த ஒரு மனநிலையை போல பலவித உபத்திரவங்களை அனுபவித்துக் கொண்டு திருச்சபை தனித்திருக்கும். கர்த்தரும் திருச்சபையை மீட்கும்படியாக அவரும் சோகமாயிருப்பார். எப்படியாவது இவர்களை நான் மீட்டுக் கொள்ள வேண்டுமே, இவர்கள் பரிசுத்தம் அடைவதற்காக கர்த்தர் காத்திருக்கிறார். திருச்சபையின் என்றால் கர்த்தருடைய ஜனம். கர்த்தருடைய ஜனங்கள் முழுமை பெற வேண்டும், கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும், எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்க வேண்டும் என்றால் அவரால் குறிக்கப்பட்ட ஜனங்கள் மறுரூபமாக்கப்படும் பூரணத்துவத்திற்குள் கடந்து போகும் அந்த நிலையை அவர்கள் முடிக்க வேண்டும். அதற்காக கர்த்தர் காத்திருக்கிறார். அதாவது மனம் திரும்புதல், நாம் மனம் திரும்பி பூரணத்துவம் அடைய வேண்டும். கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நீதிமான்களாய் நாம் முழுமையாய் மாறி பூரணமானவர்களாய் மாற வேண்டும். அதற்காக கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தரை பிரிந்திருப்பதினாலும் இந்த உலகத்தின் உபத்திரவங்களினாலும் கர்த்தாவே உம்மண்டை வந்தால் போதுமே, நாங்கள் எப்பொழுது உம்மண்டை வந்து சேர்வோம் என்று கிறிஸ்தவர்கள் அழுது துடித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற காலமாய் இது இருக்கிறது.
எப்படியாவது எப்பொழுது போய் கர்த்தரை சேருவோம், அவரை பார்க்க வேண்டுமே, அவரோடு பேச வேண்டுமே, அவரோடு வாழ வேண்டுமே என்று ஏக்கத்தோடு, சோகத்தால், பிரிந்திருப்பதினால் சோகம், பிரிவின் சோகம், அதை அனுபவித்துக் கொண்டு திருச்சபை இருக்கும். அப்படி என்றால் இது உபத்திரவ காலத்தை குறிக்கிறது. அந்த உபத்திரவ காலத்தில் தான் திருச்சபையானது இப்படி இருக்கும். மகா உபத்திரவ காலத்திற்கு முன்பும் உபத்திரவ காலத்திற்கு பின்பும் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். உபத்திரவ காலம் 3.5 வருடம், அது முடிந்ததும் எடுத்துக்கொள்ளப்படுதல், அதற்கு அடுத்ததுதான் மகா உபத்திரவ காலம் வரும். இப்படி முதல் உபத்திரவ காலத்தில் பங்கு பெறுகிற திருச்சபையின் மக்கள் இப்படிப்பட்ட சோகமான நிலையில் இருப்பார்கள். கர்த்தரை நேசிக்கிறார்கள், எப்படியாவது போய் சேர்ந்தால் போதும், கர்த்தருடைய நேசத்தினால் சோகம் அடைந்திருப்பது. அவரை பார்க்க வேண்டும், அவரை பேச வேண்டும், அவரிடத்தில் இருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் அது முடியாத காலம் வரும். வேத வசனங்களை பார்க்க முடியாது, திருச்சபைக்கு சென்று ஆராதனை செய்ய முடியாது, கிறிஸ்தவர்கள் என்று வெளியே சொல்லிக் கொள்ள முடியாது, வீட்டில் பைபிள் வைத்திருக்க முடியாது. இப்படிப்பட்ட நெருக்கமான நிலை வரும்போது எல்லா கிறிஸ்தவர்களும் கர்த்தரை நினைத்து துடித்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுது அந்த நிலை இல்லை, அதனால் கர்த்தரை யாரும் நினைப்பதில்லை. ஆனால் இவையெல்லாம் நம் இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்மை விட்டு போகும். கர்த்தரை ஆராதிக்க முடியாத நிலை, வேதம் வாசிக்க முடியாத நிலை, செல்போனிலும் லேப்டாப்பிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க முடியாத நிலை, டிவி சேனல்களில் ஊழியர்களின் செய்தியை கேட்க முடியாத நிலை, இப்படிப்பட்ட நிலை வரும் பொழுது திருச்சபை, அதாவது கர்த்தருடைய ஜனங்கள் ஏக்கமாய் இருப்பார்கள். கர்த்தருடைய வார்த்தை எங்கேயாவது கேட்காதா, கர்த்தருடைய வசனத்தை போதிக்கிறவர்கள் யாராவது சொல்ல மாட்டார்களா என்று ஏங்கும் நிலை இருக்கும். ஆனால் கிடைக்காது. அப்பொழுதுதான் அந்த நிலையை தான் இந்த இடம் குறிக்கிறது. திராட்சைப்பழ ரசத்தாலும் ஆரஞ்சு ரசத்தினாலும் என்னை தேற்றுங்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தையினால் என்னை தேற்றுங்கள், அவருடைய வார்த்தை கிடைத்தால் போதும் என்று தோன்றும். அந்த காலம் இது குறிப்பிடுகிறது. இப்படிப்பட்ட காலம் வரும் என்பதை புரிந்து கொள்வோம். இது தீர்க்க தரிசன வார்த்தை. அவருடைய இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவரது வலது கை என்னை அணைத்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தர் தம்முடைய இரு கரங்களுக்குள் நம்மை அணைத்து கொண்டிருக்கிறார். சிறு குழந்தையை நாம் கையில் தூக்கும் பொழுது இப்படிதான் நாம் தூக்குவோம். இடது கையால் குழந்தையை தாங்கி வலது கையால் அணைத்து தூக்கி தோளில் போட்டுக்கொள்வோம். அது போல கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். இரண்டு கைகளுக்குள் இருக்கும் குழந்தை, ஒரு தாய் தன் குழந்தையை தூக்கும் பொழுது இப்படியாக தூக்கி கொள்வார்கள். அதை எடுத்துக்கொண்டு நடந்து போகும்போதோ பஸ்ஸில் செல்லும் பொழுதோ பார்த்தால் இரண்டு கைகளும் அணைந்திருக்கும். ஏனென்றால் குழந்தை கீழே விழுந்து விடாதபடிக்கு பாதுகாப்புக்காக. ஏனென்றால் இரண்டு கரங்களால் மூடப்பட்டு விட்டால் அந்த குழந்தை முழு பாதுகாப்பில் இருக்கும். அது போல கர்த்தரும் ஒரு குழந்தையை பாதுகாப்பது போல நம்மளை மூடி அணைத்துக் கொள்ளுகிறார். நம்மை முழு பாதுகாப்போடு பாதுகாத்துக் கொள்கிறார். எப்பொழுதும் நம்முடனே இருந்து நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். தம்முடைய தூதர்களை நமக்கு பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்களை வைத்திருக்கிறார். இப்படியாக கர்த்தர் நம்மை முழு பாதுகாப்போடு பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எல்லாரும் மணவாட்டி எழும்பும் வரைக்கும் அவளை எழுப்பாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. என் மணவாட்டி தூங்கிக் கொண்டிருக்கிறாள், அவளாக எழும்பும் வரைக்கும் நீங்கள் யாரும் அவளை எழுப்பக்கூடாது, அவள் உறங்கட்டும் என்று சொல்லப்படுகிறது. திருச்சபை ஓய்வில் இருக்கட்டும், இளைப்பாறுதல் அடையட்டும். அவள் இந்த காலம் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது வானத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் சந்ததியினர் அங்கு இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது சுமார் 7 வருட காலம் அங்கு இருக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது சரியாக கால அளவெல்லாம் வேதத்தில் கொடுக்கப்படவில்லை. தேவ ஊழியர்கள் பலவித கணக்குகளை போட்டு ஆராய்ச்சி செய்து சொல்லுகிற காரியம், 7 வருடங்கள் எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் நடுவானத்தில் கர்த்தரோடு இருப்பார்கள். கல்யாண விருந்து என்று சொல்லப்படும் அந்த நேரத்தில் கர்த்தரோடு இணைந்திருப்பார்கள். அதன் பின்பே கர்த்தருடைய இரண்டாம் வருகை இருக்கும் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி அங்க இருக்கும் காலம்தான் இந்த இடத்தை குறிக்கிறது. என் மணவாட்டி அவள் உறங்கட்டும், ஓய்வில் இருக்கட்டும். இங்கு பூமியில் மகா உபத்திரவ காலம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது வானத்தில், நடுவானத்தில் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரோடு இணைந்திருப்பார்கள். அந்த காலத்தை தான் அவள் ஓய்வில் இருப்பார். எடுத்துக்கொள்ளப்படும் சந்ததியினர் கர்த்தரோடு இருக்கும் பொழுது இளைப்பாறுதலில் இருப்பார்கள். அங்கு அவர்களுக்கு எந்த துன்பமும் துயரம், பாடு, வேலை எதுவும் இருக்காது. நிம்மதியாக சமாதானமா இருப்பார்கள். அங்கிருந்து பூமியை பார்த்து கொண்டிருப்போம். நாமும் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்போம் என்ற விசுவாசத்தோடு இருப்போம். நாம் கர்த்தரோடு இணைந்து இங்கு பூமியில் மகா உபத்திரவ காலம் நடந்து கொண்டிருக்கும். அப்பொழுது அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இரத்த சாட்சிகளாக மரிப்பார்கள். இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய காலமா இருக்கிறது. அப்பொழுது என்ன நடக்கிறது என்று நாம் கர்த்தரோடு இணைந்திருந்து அங்கு தூக்க காலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தில் திருச்சபை தூங்கும் என்றால் ஒருவேளை அந்த இடத்தில் கர்த்தரோடு நாம் இணைந்திருக்கும் இளைப்பாறுதலை குறிக்கலாம். இது என்னுடைய நேசரின் சத்தம். இரண்டாம் வசனம் கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறிக்கிறது. இதோ என் நேசருடைய சத்தம், அவர் மலைகளின் மேல் குதித்தும் மேடுகளின் மேல் துள்ளியும் அவர் வருகிறார். கர்த்தர் ஒலிவ மலையில் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுதலில் அவர் புறப்பட்டு போனாரோ அதே போல மேகங்கள் வழியாய் அதே ஒலிவ மலையில் இறங்கி அவர் வரும்பொழுது ஒலிவமலை இரண்டாக பிளக்கும். அப்பொழுது அங்கு அவர் இறங்குவார். அதை அவருடைய இரண்டாம் இந்த வருகையை, அந்த பிரசன்னத்தை தான் இந்த வேத வசனம் நமக்கு குறிப்பிடப்படுகிறது.
இப்படி கர்த்தர் நமக்காக மீட்கும்படியாக இந்த உலகத்தை ஆளும்படியாக வரப்போகிறார். என் நேசர் வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறார். இதோ அவர் எங்கள் மதிலுக்கு புறம்பே நின்று பலகணி வழியாய் கிராதியின் வழியாய் அவருடைய மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மதிலுக்கு வெளியே இருந்து கர்த்தர் தமது முகத்தை காட்டுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது மதிலுக்கு வெளியே கர்த்தர் தீர்க்க தரிசனமாக தரிசனம் மூலமாக ஜனங்களோடு இந்த பூமியில் இருக்கும், அதாவது கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு முன்பாக கர்த்தர் தரிசனங்கள் மூலமாக தம்மை வெளிப்படுத்தி நேராக ஆவியானவராய் வந்து நமக்கு வெளிப்படுத்தி செய்கிற காரியங்கள் இரண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்கிற காரியங்கள் இவை. கர்த்தரை எல்லோரும் கர்த்தருடைய பிள்ளைகள் பார்ப்பார்கள், முகமுகமாய் தரிசிக்க முடியும். நேரடியாக தரிசனங்கள் மூலமாக, கனவுகள் மூலமாக சிறு பிள்ளைகள் கூட பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் வழியாய் கர்த்தர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார். நாம் மதிலுக்கு உள்ளே இருப்போம், கர்த்தர் வெளியே இருந்து காட்டுவார் என்றால் இரண்டாம் வருகைக்கு முன்பான செயல் இது. இதில் என்ன காரியம் என்றால், நாம் வேதனைகளினாலும் பாடுகளினாலும் உபத்திரவங்களாலும் நிறைந்திருப்போம். கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் துன்பப்பட்டு கொண்டிருப்போம். அந்த நிலையில் நடக்கிற சம்பவங்கள் இவை. தரிசனங்கள் மூலமாக நம்மிடம் அவர் பேசுவார், நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்காக இறங்கி வருவார் என்று பொருள். இது இரண்டாம் வருகைக்கு முன்பாக நடக்குகிற தீர்க்க தரிசன அபிஷேகம் இந்த பூமிக்கு கிடைப்பதை பற்றியது. கர்த்தரை நாம் பார்க்கக்கூடிய காரியங்கள் நடக்கும். பலர் என்று நினைக்கலாம், கர்த்தரை பார்க்க முடியாது, பார்த்தேன் என்று சொல்வது பொய் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கலாம். அதெல்லாம் எடுபடாது. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இரண்டு போகும் என்று நினைக்குமோ? அது போல இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கவில்லை என்றால் அதனால் எல்லாமே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. கர்த்தரை பார்க்க முடியும், கர்த்தரோடு பேச முடியும். அவர் நினைத்தால் தான் அது முடியும், நாம் நினைத்தால் முடியாது. என் நேசர் என்னோடு பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா என்றார். கர்த்தர் வந்து பேசுகிறாராம். இத்தனை காலம் பேச மாட்டார் என்று சொல்லுகிறவர்கள் இந்த வசனத்தை படிக்கலாம். கர்த்தர் என்னோடு பேசி, திருச்சபையோடு, கிறிஸ்தவர்களோடு, கர்த்தர் கிறிஸ்தவர்களோடு, உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களோடு, கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லாரோடும் பேசுவார். பெரிய ஊழியக்காரர்கள், சிறிய குழந்தைகள், சிறிய ஊழியர்கள், பெண்கள் எல்லோருடன் கர்த்தர் பேசுவார். இதை புரிந்து கொள்வோம். திருச்சபை என்றாலே கர்த்தரை விசுவாசிக்கிற மனமுள்ள எல்லா மனிதர்களும். வயது வித்தியாசம் கிடையாது, தேசங்கள் வித்தியாசம் கிடையாது, எல்லோரும் கர்த்தருக்கு பிள்ளைகளே. என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மை அழைக்கிறார். பரிசுத்தமாக எழுந்து வா, என்னோடு வா என்று அழைக்கிறார். நம்மை அழைத்து பரலோகத்திற்கு கொண்டு செல்ல, எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்க கர்த்தர் அழைப்பு தருகிறார் என்று பொருள். அப்படி என்றால் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நம்மை ஆயத்தப்படுத்த, முழுமையாய் பூரணப்படுத்த வா, என்னிடம் வா என்று பரிசுத்த ஆவியானவர் நம்மை அழைக்கிறார். இப்பொழுது இது நடக்கிறது. கர்த்தருக்கு பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆளுகை செய்து நம்மை பரிசுத்தமாக்கி பூரணராய் மாற்றுகிறார். நம்மிடத்தில் இருக்கிற துர்க்குணங்களை எல்லாம் எடுத்து போட்டு, தீய எண்ணங்கள், தீய கெட்ட பழக்க வழக்கங்கள், எல்லா தீமைகளையும் அகற்றி போட்டு பரிசுத்த மனமுள்ள நீதிமான்களாய் உத்தமர்களாய் யோபையாவை போல இன்னும் அதிக பரிசுத்தமாய் தீர்க்கதரிசிகள் மூலமாக இன்னும் அதிகமான தீர்க்கதரிசிகளாக பரிசுத்தவான்களாக கர்த்தர் நம்மை மாற்ற நம்மை அழைக்கிறார். மாரிக்காலம் சென்றது, மழை பெய்து ஓய்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாரிக்காலம் சென்றது என்று சொல்லும் பொழுது ஒரு காலம், மழைக்காலம் போய்விட்டது, முடிந்து விட்டது என்று சொல்லுகிறது. பூக்கள் பூத்திருக்கிறது, காட்டுப்புறா சத்தமிடுகிறது, இப்படிப்பட்ட காலம் வந்தது. மாரிக்காலம் என்றால் மழைக்காலம். மழைக்காலத்தில் நாம் என்ன செய்வோம்? வீட்டிற்குள் அடைந்து கிடப்போம், வெளியில் செல்ல முடியாத அதிக மழை பெய்து கொண்டே இருந்தது. அதாவது உபத்திரவ காலம் முடிந்து போனதும் கர்த்தர் அழைக்கிறார். பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் எடுத்துக்கொள்ளப்படுதல் உபத்திரவ காலத்திற்கு முன்பாக நடக்கும் என்று. இல்லை, இந்த வேத பகுதியும் இதை உறுதிப்படுத்துகிறது. கர்த்தர் அழைக்கிறார். என்ன சொல்லி அழைக்கிறார்? மாரி காலம் முடிந்து போனது, உபத்திரவ காலம் முடிந்து விட்டது, பூக்கள் பூத்திருக்கிறது, காட்டுப்புறா பாட்டு பாடுகிறது, கர்த்தருடைய சத்தம் கேட்கிறது, காட்டுப்புறாக்கள் கூட சத்தம் இடுகிறது. கர்த்தர் நம்மை அழைக்கிறார். எடுத்துக்கொள்ளப்படுதலில் அழைப்பு இது சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் உபத்திரவ காலத்திற்கு பின்புதான் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும் என்று இந்த வசனத்தின் பொருளாக வருகிறது. மகா உபத்திரவ காலத்திற்கு முன்பாக. அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை செடிகள் பூ பூத்தது, வாசனை பரிமளிக்கிறது. என் ரூபவதியே நீ இறங்கி வா, என் ரூபவதியே நீ எழும்பி வா என்று கர்த்தர் திருச்சபையை கூப்பிடுவதாக, உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனமாகிய கிறிஸ்தவர்களை கர்த்தர் கூப்பிடுவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள், திராட்சை பழங்கள் பழுத்தது, அத்திமரம் காய் காய்த்தது, திராட்சை கொடிகள் பூ பூத்தது. திராட்சை கொடிகளில் இன்னும் பழம் வரவில்லை, பூ பூத்திருக்கிறது. அத்தி மரம் இன்னும் பழுக்கவில்லை, காய் தான் காய்த்திருக்கிறது. இந்த நேரத்தில் கர்த்தர் அழைக்கிறார் என்றால், அத்திமரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும். இஸ்ரவேல் தேசம் துளிர்த்து, அப்படி என்றால் இஸ்ரவேல் தேசம் 2000 வருடங்களுக்கு பின்பாக 1946ஆம் வருடம் தோன்றியது. மீண்டும் இஸ்ரவேல் தேசமாக உருவானது.
அது துளிர்விட்ட காலம். இந்த அத்தி மரம் காய் காய்த்தது. அப்படி என்றால் இது வரப்போகிற, இனி நடக்க போகிற காரியம். உலகத்தில் இஸ்ரவேல் தேசம் காய் காய்க்கும் நிலைக்கு வரப்போகிறது. அதோடு கூட இது இஸ்ரேல் தேசத்தை குறிக்கிறது. திராட்சை செடிகள் பூ பூத்தது. திராட்சை செடி என்பது உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனம். யோவான் 15ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சை செடி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றும், கர்த்தருடைய பிள்ளைகள் திராட்சை கொடியாய் இருக்கிறார்கள் என்றும், செடியோடு கொடி இணைந்திருந்தால்தான் கனி தர முடியும். அதுபோல கர்த்தரோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது யோவான் 15ஆம் அதிகாரத்தில். அதுபோல இந்த இடத்தில் திராட்சை செடி என்பது கிறிஸ்தவர்களை குறிக்கிறது. அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் பூ பூக்கும் நிலைக்கு வந்தாயிற்று, கனி தரப்போகிறார்கள். அத்தி மரம் காய் காய்த்து விட்டது, இன்னும் கனியாக போகிறது. அப்படி என்றால் இந்த காலமும் எடுத்துக்கொள்ளப்படுதலின் காலமே குறிக்கப்படுகிறது. அதாவது உபத்திரவ காலம் முடிந்து எடுத்துக்கொள்ளப்படும் காலம் வரப்போகிறது. எழுந்து வா என்று தம் மணவாட்டியை கூப்பிடுகிறார். மணவாட்டி என்ற சொல் திருச்சபை என்றாலும் மணவாட்டி என்ற ஸ்தானம் என்பது பூரணராக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் என்று பொருள். துவக்க கிறிஸ்தவர்கள் இன்னும் மறுரூபமாக வேண்டியவர்கள் அல்ல, முழுவதும் பூரணராக்கப்பட்டவர்களே, மறுரூபம் ஆக்கப்பட்டு முழுமை அடைந்தவர்களையே கர்த்தர் எடுத்துக் கொள்வார். அந்த நிலையில் உள்ளவர்களை நீ எழுந்து வா என்று அழைக்கிறார். இது முழுவதும் எடுத்துக்கொள்ளப்படுதலை இந்த வேதவசனங்கள் குறிக்கிறது. கண்மலைகளின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே. கண்மலை என்பது மலைகளின் வெடிப்பு பகுதிகளில் புறாக்கள் போய் தங்கும். சிகரங்களின் மறைவுகளில், அதாவது குகைகள், மலை குகைகளில் ஒளிந்து கொள்ளுகிற புறாவே. அப்படி என்றால் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், உலகெங்கும் இருக்கிற இரத்த சாட்சிகள், பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மறைந்து ஒளிந்து வாழ்வார்கள். பூமியில் உபத்திரவ காலம் நடந்து கொண்டிருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக உலகத்தில் ஆபத்துகள் நிறைந்திருக்கும், மிகவும் துன்பப்படுத்தப்படுவார்கள். உண்மையான கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் ஒளிந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இன்னொன்று, கண்மலை வெடிப்பு, சிகரங்களின் மறைவு என்று சொல்வது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். கண்மலை அவர்தான். சங்கீதம் 91ஆம் அதிகாரத்தின்படி அவர் நமக்கு கண்மலையாய் இருக்கிறார். அவருக்குள் நாம் மறைந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மகா உபத்திரமும் பாடுகளும் வந்திருக்கிறது. தனியாயிருந்தால் நாம் அழிந்து போவோம். ஆனால் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்கள் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரிசுத்தவான்களுக்கு தான் ஆபத்து அதிகம். அதனால் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். இல்லை என்றால் நம்மால் இருக்க முடியாது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். இதை தான் வேதவசனம் இங்கு கொடுக்கிறது.
முழுமையாக்கப்பட்ட, மறுரூபமாக்கப்பட்ட, பூரணராக்கப்பட்ட பரிசுத்தவான்களே எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்கள் மறைந்திருப்பார்கள், ஒளிந்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் உன் முகத்தை எனக்கு காண்பி என்று சொல்லுகிறார். ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, உன் முகத்தை எனக்கு காண்பி, நீ என்னிடம் வா, நான் உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று கர்த்தர் அழைக்கிறார். நான் உன் சத்தத்தை கேட்கட்டும் என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். உன் சத்தத்தை நான் கேட்கிறேன், உன் குரலை நான் கேட்கிறேன், நீ பேசு, உன் குரலை நான் கேட்க வேண்டும், உன் முகத்தை காட்டு, நான் உன்னை பார்க்கிறேன் என்று கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்மை பார்க்கவும் நம்மோடு பேசவும் கர்த்தர் விரும்புகிறார். அப்படி என்றால் அது எடுத்துக்கொள்ளப்படுதலை தான் குறிக்கிறது. பரிசுத்தவான்களை கர்த்தர் விரும்பி அழைக்கிறார். இங்கே வா, உன்னை பார்க்கிறேன், நான் உன்னை பார்க்கிறேன், நான் உன்னோடு பேசுகிறேன், வா, உன்னை பார்த்துக் கொள்கிறேன். ஒரு சிறு குழந்தையிடம் பேசுவது போல. உன் சத்தம் இன்பமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களின் பேச்சு கர்த்தருக்கு இன்பமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை பார்ப்பது கர்த்தருக்கு மிகவும் அழகாக தோன்றுகிறது. நாம் உலகத்தாரின் பார்வையில் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமில்லை. கர்த்தரின் பார்வையில் நாம் அழகாய் இருக்க வேண்டும். அவரே நம் மணவாளன். அவர் கண்களுக்கு நாம் அழகாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் அவர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். நம் இருதயம் அழகாய் இருக்க வேண்டும். அதை கவனித்துக் கொள்வோம். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். வஞ்சனை வேண்டாம். கபடற்ற புறாவாய் போல நாம் இருக்க வேண்டும் என்று பொருள். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்ன சொல்லுகிறார்? தம்முடைய தூதர்களை அனுப்பி இந்த குழி நரிகளையும் சிறு நரிகளையும் பிடியுங்கள். அவைகள் என்ன செய்கிறது? திராட்சை தோட்டங்களை கெடுக்கிறது. நம்முடைய திராட்சை தோட்டம் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே, இந்த நேரத்தில் இந்த நரிகள் வந்து கெடுக்கிறதே என்று பொருள். இந்த இடத்தில் சிறு நரி என்பதும் நரிகள் என்று சொல்வதும் திருச்சபையை கெடுக்கிற பாவம் செய்கிற ஊழியர்கள், கர்த்தருக்கு பயப்படாமல் துணிந்து அக்கிரமம் செய்கிற ஊழியர்களை குறிக்கிறது. அவர்கள் பணத்திற்காகவும் பேர் புகழுக்காகவும் கர்த்தருக்கு பயப்படாமல் பாவம் செய்து கர்த்தரை தமது கர்த்தருடைய ஜனங்களை நல்வழிப்படுத்தாமல் தவறான பாதையில் நடத்துகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களை தான் கர்த்தர் நரிகள் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நரிகளை எல்லாம் பிடித்து பிடித்து கொண்டு நமக்காக எடுத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார். தேவ தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். அப்படி என்றால் கடைசி காலத்தில் தம்முடைய மணவாட்டியை கர்த்தர் சேர்க்கும் நாளில் தவறான ஊழியர்கள் தண்டிக்கப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள், பூமியிலிருந்து எடுத்து போடப்படுவார்கள். திராட்சை தோட்டம் என்பது திருச்சபையை குறிக்கும், அதாவது உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்களை குறிக்கும். கிறிஸ்தவர்கள் தான் திராட்சை தோட்டங்கள் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். என் ஆண்டவர் எனக்கு சொந்தமானவர், என் தேவன் எனக்கு சொந்தமானவர், நான் அவருக்கு சொந்தமானவள். இது எப்படிப்பட்ட அன்பு, பரிசுத்தமான அன்பு. இதுதான் தேவ அன்பு. நாம் முழுவதும் கர்த்தருக்காக நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அதே போல கர்த்தரும் நம்மை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரை நமக்கு முழுமையாக தருகிறார். பரிசுத்த ஆவியை நமக்கு முழுமையாய் தந்து 7 ஆவிகளாலும் நம்மை நிரப்புகிறார். நாம் அவரோடு இணைக்கப்படுகிறோம். எப்படிப்பட்ட உறவு இது! பரிசுத்தமான தேவ உறவு. என் நேசரே, பகல் குளிர்ச்சியாகி நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நீர் திரும்பி குன்றும் பிளப்புமான கன்மலைகளில் குதித்து வரும் கலைமானுக்கும் மரைகளின் குட்டிக்கும் சமானமாயிரும். அதாவது சாயங்கால நேரத்தில் பகல் குளிர்ச்சியாகும் என்றால் அது மாலை நேரம். மாலை நேரத்தில் நிழல் சாய்ந்து போகும் வரைக்கும் நீர் திரும்பி அந்த இடத்தில், அதாவது இந்த உலகத்திற்கு நியமிக்கப்பட்ட அந்த 6000 வருட காலம் முடியும் வரைக்கும் நீர் அங்கிருந்து கடைசியில் நீர் திரும்பி வருவீர் சுவாமி. பகல் நேரம் முடிந்த பின்பு இந்த உலகத்திற்கு மனம் திரும்புவதற்கென்று கர்த்தர் கொடுத்த நியமிக்கப்பட்ட அந்த காலம் முடிந்த பின்பு கர்த்தர் வருவார். அவருடைய இரண்டாம் வருகையை இது குறிக்கிறது. அவர் கலைமானை போல வேகமாக வருவார். மான்கள் வேகமாக ஓடும், அவர் பாய்ந்து வருவார். அதாவது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை நாம் வானத்தில் பார்த்தால், நாம் ஒருவேளை எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவரோடு கூட வருவோம். பூமியிலிருந்து கர்த்தரை பார்க்கிறவர்களாக நாம் இருந்தால் அது பார்ப்பதற்கு மான்கள் துள்ளி பாய்ந்து எப்படி ஓடுமோ அது போல இருக்கும். கர்த்தருடைய வருகை வானத்திலிருந்து வருவார். இப்படியாக கர்த்தர் வரப்போகிறார். நாம் கடைசி சந்ததி. நம்முடைய காலத்தில் கர்த்தருடைய வருகை இருக்க போகிறது, இரண்டாம் வருகை. அதற்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்படுதல் வருகிறது. அதனால் அதற்கு முன்பாக உபத்திரவ காலம் வரப்போகிறது. ஆயத்தப்படுவோம். இந்த பூமியின் அறுவடை காலம் நெருங்கியது. ஒரு நாம் கர்த்தரோடு இணையும் காலம். மனித குலம் கர்த்தரோடு இணைந்து 1000 வருட அரசாட்சியில் ஆளுகை செய்ய போகிற காலம் இருக்கிறது. ஒரே ஒரு முறை வாழ்க்கை, நம் வாழ்க்கையை நாம் இழந்து போகாதபடிக்கு, நம் ஆத்துமாவை அக்னி கடலுக்கு ஒப்பு கொடுக்காமல் காப்பாற்றிக் கொள்ளும்படிக்கு ஆயத்தப்படும். நம் வாழ்வை நாம் இழந்து போகாதபடிக்கு பரலோகத்தை அடையும்படியாக கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். பரிசுத்தமாகவும் நம்மை நாம் கர்த்தருக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தி பார்க்கலாம். மாரநாதா.